யோ மக்களே, இன்னைக்கு நாம ஒரு செம்ம பெரிய பேட்டில பத்தி தாங்க பார்க்க போறோம். ஒரு பக்கம் நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் பிரைம்னு பெரிய பெரிய ஓடிடி ஜெயண்ட்ஸ், இன்னொரு பக்கம் லைவ் ஸ்போர்ட்ஸ். ஆமா, இந்த ஸ்ட்ரீமிங் உலகத்தோட ஃபைனல் வார்ல யார் ஜெயிக்க போறா? வாங்க, உள்ள இறங்கி அலசி ஆராஞ்சிடலாம். சும்மா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி யோசிச்சு பாருங்களேன். I P L final match, last over, ஜெயிக்க ஆறு பாலுக்கு பத்து ரன் வேணும். ஸ்ட்ரைக்ல யாரு? நம்ம தல தோனி. மொத்த இந்தியாவோட இதய துடிப்பும் உங்க ஃபோன் ஸ்கிரீன்ல தான் இருக்கு. அந்த மாதிரி ஒரு மொமெண்ட். ஆனா அப்போ டமால்னு உங்க வீட்டுக்கு வெளியே ஒரு பட்டாசு சத்தம், உங்க நேபர் தோனிடான்னு கத்துற சத்தம் கேக்குது. என்னடான்னு நீங்க ஸ்கிரீனை பார்த்தா இங்க இன்னும் போலர் ஓடி வர கூட ஆரம்பிக்கல. செம்ம காண்டாகும்ல? இந்த கடுப்பான எக்ஸ்பீரியன்ஸுக்கு பேர் தாங்க ஸ்பாய்லர் எஃபெக்ட். இதுதான் இன்னைக்கு ஓடிடி இண்டஸ்ட்ரி ஃபேஸ் பண்ற மிகப்பெரிய எதிரி. நாம எல்லாரும் என்ன நினைக்கிறோம்? ஸ்ட்ரீமிங் கம்பெனிஸ் உலகத்தையே புடிச்சிட்டாங்கன்னு. ஆனா ஒரே ஒரு கோட்டையை மட்டும் அவங்களால இன்னும் முழுசா கைப்பற்ற முடியல. அதுதாங்க லைவ் ஸ்போர்ட்ஸ். இதுதான் அவங்களோட ஃபைனல் ஃப்ரண்டியர். ஏன்னா ஒரு மூவியோ சீரீஸையோ நாம அப்புறமா கூட பிஞ்ச் வாட்ச் பண்ணிக்கலாம். ஆனா மேட்ச அப்பவே அந்த செகண்ட்லயே பார்த்தாகணும். அதனால தான் இந்த யுத்தமே நடக்குது. சரி, இந்த கோட்டையை பிடிக்கணும்னா அவங்க ஜெயிக்க வேண்டிய மொத பேட்டில் எது தெரியுமா? அதுதான் கஸ்டமரை தக்க வச்சுக்கிறது, அதாவது லாயல்டி. இங்க நாம ஒரு முக்கியமான பிசினஸ் டேர்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் சேர்ன். சேர்ன்னா ஒண்ணுமே இல்ல, ரொம்ப சிம்பிள். ஒரு புது சீரிஸ் வருதுன்னு நீங்க நெட்ஃபிளிக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்றீங்க. அதை ரெண்டே நாள்ல பார்த்து முடிச்சுட்டு சப்ஸ்கிரிப்ஷனை கேன்சல் பண்றீங்க இல்லையா? அதுக்கு பேரு தான் சேர்ன். இதுதான் எல்லா ஸ்ட்ரீமிங் கம்பெனிக்கும் பெரிய ஹெட்டேக். இதை இன்னும் சூப்பரா புரிஞ்சுக்க இந்த அனாலஜியை பாருங்க. மூவிஸ், ஷோஸ் இதெல்லாம் ஒரு டேட்டிங் ஆப் மேட்ச் மாதிரி. ஒரு மாசம் சப்ஸ்கிரைப் பண்ணுவோம், ரெண்டே நாள்ல எல்லாத்தையும் பார்த்துட்டு டாடா பாய் பாய் சொல்லிட்டு போயிட்டே இருப்போம். ஆனா ஸ்போர்ட்ஸ் அப்படி இல்லைங்க. அது ஒரு அரேஞ்ச்டு மேரேஜ் மாதிரி. ஒரு ஐபிஎல் சீசன் ஆரம்பிச்சா ரெண்டு மாசத்துக்கு நீங்க லாக் இன் ஆயிடுவீங்க. இந்த லாங் டேர்ம் லாயல்ட்டி, இந்த கமிட்மெண்ட்டுக்காக தான் இவ்ளோ பெரிய போட்டியே. ஓகே, லாயல்ட்டி எல்லாம் சரிதான். ஆனா அந்த விளையாட்டுல உள்ள வர்றதுக்கு இந்த கம்பெனிஸ் எவ்ளோ பணத்தை கொட்டுறாங்க தெரியுமா? வாங்க, இந்த கேமோட ஃபினான்ஷியல் சைட பார்த்தா நீங்களே மிரண்டு போயிடுவீங்க. இந்த நம்பரை மட்டும் பாருங்க, நாற்பத்தி எண்ணாயிரம் கோடி ரூபாய். அடேங்கப்பா, இது வெறும் ஐபிஎல் மீடியா ரைட்ஸ்க்கு மட்டுமே செலவு பண்ண காசு. யோசிச்சு பாருங்க, சில சின்ன நாடுகளோட ஜிடிபியை விட இது அதிகம். எதுக்குப்பா இவ்ளோ பணத்தை நஷ்டத்துல கொட்டணும்? இங்கதாங்க லாஸ் லீடர் அப்படிங்கிற ஒரு பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி உள்ள வருது. அதாவது ஒரு பொருளை நஷ்டத்துக்கு வித்து கஸ்டமரை உள்ள இழுக்கணும், அப்புறமா அவங்க கிட்ட லாபம் தரக்கூடிய மத்த ப்ராடக்ட்டை விக்கணும். இதுதான் கேம் பிளான். இதுக்கு பர்ஃபெக்ட் எக்ஸாம்பிள் ரிலையன்ஸ் ஜியோவோட மாஸ்டர் பிளான் தான். முதல்ல தூண்டில் போடுவாங்க. நஷ்டமானாலும் பரவாயில்லன்னு ஐபிஎல்ல ஃப்ரீயா ஸ்ட்ரீம் பண்ணுவாங்க. அப்புறம் கொக்கி, உங்களை அப்படியே ஜியோ ஈகோ சிஸ்டம்குள்ள இழுப்பாங்க. நீங்க ஜியோ சிம் வாங்குவீங்க, ஜியோ ஃபைபர் போடுவீங்க, ஜியோ மார்ட்ல ஷாப்பிங் பண்ணுவீங்க. இதுதான் அவங்களுக்கு அசல் வெற்றி.
சரி, காசு ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்ம டெக் பேட்டில் ஃபீல்டுக்குள்ள போலாம். இங்க ரெண்டு பெரிய அரக்கங்கள் இருக்காங்க. ஒன்னு கன்கரன்சி, இன்னொன்னு லேட்டன்சி.
ஃபர்ஸ்ட் கன்கரன்சினா என்னன்னு பார்ப்போம். ரொம்ப சிம்பிள். ஒரே நேரத்துல ஒரே செகண்ட்ல லட்சக்கணக்கான, ஏன் கோடிக்கணக்கான பேர் லாகின் பண்றது. இதனால சர்வர் கிராஷ் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இன்னும் புரியற மாதிரி சொல்லணும்னா, ஒரு பிரம்மோற்சவ நேரத்துல திருப்பதி கோயில்ல இருக்கிற கூட்டத்தை நினைச்சுக்கோங்க. எல்லாருமே ஒரே நேரத்துல ஒரே வாசல் வழியா உள்ள போக நினைச்சா எப்படி இருக்கும்? அதே தாங்க இங்கேயும் நடக்குது. ஜியோ சினிமால ஒரு ஃபைனல் மேட்சோட கடைசி பால ஒரே நேரத்துல மூணு புள்ளி ரெண்டு கோடி பேர் பார்த்தாங்க. மூணு புள்ளி ரெண்டு கோடி. இந்த நம்பர் தான் இந்த டெக் சேலஞ்ச் எவ்வளோ பெருசுன்னு நமக்கு காட்டுது. ரெண்டாவது அரக்கன் லேட்டன்சி. இதுதாங்க நம்ம நேபர் நமக்கு முன்னாடே கொண்டாடுறதுக்கு காரணம். கிரவுண்ட்ல லைவா நடக்கிறதுக்கும் அது நம்ம ஸ்கிரீனுக்கு வர்றதுக்கும் நடுவுல இருக்கிற அந்த சின்ன டிலே, அந்த தாமதம் தான் லேட்டன்சி.
இந்த டைம்லைனை பாருங்க. லைவ் பிராட்காஸ்ட்க்கும் நமக்குமான கேப் எப்படி இருந்திருக்குன்னு. கேபிள் டிவில ஒரு ஃபைவ் செகண்ட்ஸ் டிலே இருக்கும். பழைய ஸ்ட்ரீமிங்ல எல்லாம் இது தேர்ட்டி செகண்ட்ஸ் வரைக்கும் கூட இருந்துச்சு. ஆனா இப்போ இண்டஸ்ட்ரியோட கோல் என்னன்னா, இந்த டிலேய ஃபைவ் செகண்ட்ஸ்க்கும் கம்மியா கொண்டு வரணும் அப்படின்றதான்.
சரி, இவ்வளோ சேலஞ்சஸ் இருக்கு, இதுக்கு என்னதான் தீர்வு? இங்க தான் இந்தியா ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் போடுது. நம்ம இந்தியன் மார்க்கெட் எப்படி உலகத்துக்கே ஒரு புது வழியை கத்துக் கொடுக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க.
யூஎஸ்ல எல்லாம் ஸ்போர்ட்ஸ் பார்க்கணும்னா நீங்க அஞ்சு ஆறு ஆப்க்கு தனித்தனியா காசு கட்டணும். ஒரே குழப்பம், பயங்கர செலவு. ஆனா இந்தியா என்ன பண்ணுச்சு? ஃபர்ஸ்ட் ஃப்ரீன்னு சொல்லி ஆரம்பிச்சாங்க. இப்போ பண்ட்லிங் அப்படிங்கிற ஒரு புது மாடலுக்கு மூவ் ஆயிட்டு இருக்காங்க.
பண்டிலிங்னா என்னன்னு கேக்குறீங்களா? அதுதாங்க இந்த பிரியாணி ஸ்ட்ராட்டஜி. நீங்க உங்க மொபைலுக்கு ரீசார்ஜ் பண்ணுவீங்க, அது கூடவே ஸ்போர்ட்ஸ் சப்ஸ்கிரிப்ஷனும் ஃப்ரீயா வந்துடும். பாக்குறதுக்கு நமக்கு ஃப்ரீ மாதிரி தெரியும். ஆனா உண்மை என்னன்னா, நாம யூஸ் பண்ற டேட்டா மூலியமா அவங்க காசு பார்த்துடுவாங்க. இது ஒரு classic Indian business trick. Bucket வாங்கினா பிரியாணி ஃப்ரீ சொல்ற மாதிரி தான். சோ இந்த மொத்த வாரையும் ஒரு குவிக் சம்மரி பண்ணிடலாம். லாயல்டி பேட்டல்ல ஜெயிக்க அவங்க வெப்பன் வந்து long term sports seasons. Cost பேட்டல்ல ஜெயிக்க வெப்பன் வந்து லாஸ் லீடர் ஸ்ட்ராட்டஜி. டெக்னாலஜி பேட்டல்ல ஜெயிக்க வெப்பன் வந்து லோ லேட்டன்சி டெக். கடைசியா பணமாக்கறதுக்கு நம்ம ஊரோட பண்டிலிங் மாஸ்டர் ஸ்ட்ரோக் தான் அவங்க வெப்பன்.
கடைசியா ஒரு முக்கியமான விஷயம். டெக்னாலஜி நமக்கு பிடிச்சத பிடிச்ச நேரத்துல பாக்குறதுக்கான ஃப்ரீடமை கொடுக்குதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனா லைவ் ஸ்போர்ட்ஸ் ஒண்ணு மட்டும் மறுபடியும் மறுபடியும் ப்ரூவ் பண்ணுது, நம்ம எவ்ளோ மாறினாலும் நம்ம ஒரு சமூக விலங்குதான்னு. அந்த வின்னிங் சிக்ஸரை ரெண்டு மணி நேரம் கழிச்சு தனியா பாக்குறதுல ஒரு கைப்பும் இல்ல. ஆனா மூணு கோடி பேரோட சேர்ந்து ஒரே நேரத்துல ஒரே நொடியில கத்தணும், விசில் அடிக்கணும், கொண்டாடணும். டெக்னாலஜி எவ்வளவு வேணா மாறலாம். ஆனா இந்த ஒண்ணு கூடி கொண்டாடுற உணர்வு இருக்கே, அது என்னைக்குமே மாறாது.